கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. வல்லமையும் ஆற்றலும் நிறைந்த இறைவா, வாக்கு மனிதரானார் எனும் மறை உண்மையை இன்றைய நாளினுடைய இறை வார்த்தை தியானிக்க எங்களுக்கு அழைப்பு தருகிறது. இதோ நீர் எங்கள் மத்தியில் மனிதராய் பிறந்த அந்த பேரின்ப மகிழ்ச்சியை கொண்டாடுகிற இந்த நாட்களில் அந்த மகிழ்ச்சி எங்கள் உள்ளத்தில் நிலைத்திருக்க வேண்டுமென்றால் உமது மதிப்பீடுகளின்படி நாங்கள் அன்றாட வாழ வேண்டும். உமது திருவுளத்திற்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். உமது சித்தப்படி எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நாங்கள் தொடர வேண்டும். ஆண்டவரே, உம்மை கண்டு விசுவசிக்கின்ற பாக்கியம் பெற்றவர்களாக நாங்கள் ஒவ்வொருவரும் இருக்கிறோம். இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை கொண்டாடுகிற நாட்களில் உமது பிறப்பினால் இந்த உலகம் மகிழ்ச்சி உறுவது போல எங்கள் மனமும் மகிழ்ச்சி அடைய நீர் அனுதினமும் எங்கள் உள்ளத்தில் பிறக்க அன்பு, அமைதி, மகிழ்ச்சி கொண்டு நாங்கள் வாழ வரம் வேண்டி ஜெபிக்கின்றோம். ஆமீன்.